பிரபல பாடலாசிரியரான ஸ்நேகன் அண்ட் கன்னிகா இந்த தம்பதிக்கு கடந்த மாதம் இரண்டு பெண் குழந்தைகள் வந்து பிறந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ ஸ்நேகன் அவர்கள் அவங்க இரண்டு அந்த தேவதைகளோட பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சி விளையாடுற இந்த வீடியோவை அவங்களுடைய சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணி அம்மாக்கள் பிறந்து ஒரு மாதம் ஆயிற்று அப்படின்ற அந்த கேப்ஷனையும் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய குழந்தைங்களை அவங்களுடைய அம்மாவாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிகள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் வந்து உணர முடிஞ்சது. என்றைக்குமே தந்தைக்கு குழந்தைகள் அப்படிங்கிறது, அதாவது பெண் குழந்தைகள் அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷல் இல்லையா? அதே போல் தான் ஸ்நேகன் அவர்கள். ஸோ இதை பார்த்தா ஆடியன்ஸ் பலரும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரொம்பவே எமோஷ்னல் ஆகி சில ஒரு சில ஸ்வீட்டான கமெண்ட்ஸையும் வந்து தெரிவிச்சுட்டே இருக்காங்க. ஸோ ஸ்நேகன் அண்ட் கன்னிகா இந்த ஜோடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு திருமணமாகி பல வருடங்கள் கழித்து தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த பெண் குழந்தைகள் வந்து பிறந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய குடும்பத்தார்கள் மட்டும் இல்லாமல் ரசிகர்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு இந்த பெண் குழந்தைகள் பிறந்ததற்காக ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. இது போன்ற celebrity சம்மந்தமான அப்டேட்ஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.